வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். தமிழர் மரபு சம்மந்தப்பட்ட பாடப்பகுதியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இந்த பாடப்பகுதியில் வந்து கணியான் கூத்து இல்லைன்னா வந்து மகுடாட்டம்னு சொல்லுவாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கணியான் கூத்து மகுடாட்டம் அப்படிங்கிறது வந்து இது தெற்கு, அதாவது தென் மாவட்டங்களில் பரவலாக பார்க்கப்படுற கலையாக பார்க்குறோம். இது வந்து வட தமிழகத்தில் இது காணப்படலைனாலும் தென் தமிழகத்தில் ஒரு முக்கியமான கலையாக இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். இந்த கணியான் அப்படிங்கிறதே முதல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினரால் நடத்தப்படும் நாட்டுப்புற கலையாக இருக்குது. ஆனால் இது ஒரு நாட்டுப்புற கலை அப்படிங்கிற ஒரு வடிவத்தில் நம்ம பார்க்குறோம். மகுடம் அப்படிங்கிறது, அதாவது மகுடாட்டம்னு சொல்லியிருக்காங்களே, அந்த மகுடாட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த மகுடம் அப்படின்னு ஒரு இசைக்கருவி இருக்குது. அதில் இதை பயன்படுத்துகிறதுனால தான் இது பேர் மகுடாட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இது வந்து சுடலை மாடன், அம்மன், சாஸ்தா கோயிலில் வந்து இந்த கலை நிகழ்த்துறாங்க. இது முழுக்க முழுக்க ஆண்கள் சார்ந்த கலையாக இருக்குது. ஆண்கள் தான் வேடமிட்டு, அதாவது ஆண்களே பெண் வேடமிட்டு நடக்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து முழுக்க முழுக்க மித்த ஜால்ரா அடிக்கிறது, பின்பாட்டு பாடுறவங்க, முதன்மை பாடுற அண்ணாவி, இதை மாதிரி எல்லாருமே வந்து முக்கியமானவங்க எல்லாமே ஆண்கள் தான். முற்றிலும் ஆண்களாக இருக்கிற ஒரு கலையாக இருக்குது. இது வந்து இரவு முழுவதும் இடைவெளி இல்லாமல் தெய்வத்திற்கு எதிர்ப்புறம் நின்று பாடுற மாதிரி ஒரு இதாக இருக்கும். அதாவது மேடை அமைப்புலாம் பொதுவாக இதுக்கு கணியான் கூத்துக்கு ஸ்டேஜ்லாம் கிடையாது. அப்படியே ஸ்டேஜ் போட்டாலும் கரெக்டாக கோயிலுக்கு, இப்போ சுடலை மாடன் கோயில்னால் அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து மேடை அமைச்சிருப்பாங்க. மேடையில் வந்து இந்த கதையை வந்து சொல்லி நிகழ்த்துவாங்க. இது வந்து இரவு முழுவதும் இடைவெளியே இல்லாமல் நிகழ்த்தப்படும் கலையாக இருக்குது. அடுத்து கதை கரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கணியான் கூத்து இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கும் ஒரு கதை இருக்குது. சுடலை மாடன் கணியானுக்கும் இடையில உள்ள தொடர்பை பற்றி தான் இதை சொல்லுது அப்படின்னு பார்க்குறோம். சிவன், அதாவது குலதெய்வங்கள், அதாவது சிறு தெய்வங்கள் சொல்லுவோம். இந்த குலதெய்வங்கள் எல்லாமே வந்து சிவனால் படைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதனால் சிவன் படைச்ச ரெண்டு முரடர்கள் இருந்திருக்காங்க. சுடலை மாடன், கணியான் அப்படிங்கிற ரெண்டு சாமி இருந்திருக்கு. அந்த சாமியில் வந்து சுடலை மாடன் கொடுமைகளுக்கு ஆதரவாக இருந்த சாமி என்னது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் கணியன். சுடலை வந்து நிறைய கொடுமை பண்ணுச்சு. அதாவது மாடத்தி அப்படிங்கிற தெய்வத்தை வந்து ஒரு கர்ப்பிணியை வந்து அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கொல்லும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த சுடலை மாடன் மாடத்தி, அப்போ மாடத்திக்கு பண்ண கொடுமைக்கெல்லாம் உதவியாக இருந்தது யார் அப்படின்னா கணியான் அப்படிங்கிற தெய்வம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தன் குருதி சிந்தி உதவியவன் கணியான். அவன் இதுக்கு தனியாக இருந்தது கீழே பாடல் முதற்கொண்டு இருக்குது. இது வந்து கூத்தில் ஒரு பகுதியாக, கணியான் கூத்தின் ஒரு பகுதியாக இது நிகழ்த்தப்படுவதும் உண்டு. அடுத்து கணியான் வந்து தனது விரல் நாக்கை அறுத்து இலையில் கொடுப்பான். அதாவது தன்னோட விரல்லையோ இல்லைன்னா நாக்கையோ வந்து அறுத்து வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ரத்தம் வடியும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது திருநீரை வச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது திருநீர் அடிக்கிறதுங்கிறது இப்போ அழகுலாம் குத்துறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா குத்தி முடித்த பிறகு அது திருநீர் வைப்பாங்களே, அதே மாதிரி இங்கே விரல் இல்லைன்னா நாக்கை அறுத்து அந்த ரத்தம் வந்து இலையில் வந்து படையலாக ஊற்றப்படும். அது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த வெட்டுப்பட்ட இடத்துக்காக திருநீர் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு பாடல் இருக்குது. குருதி கொடுத்து மாடனுக்கு உறுதியாக உதவும் கணியான் பருதி இருக்கும் காலம் வரை இறுதியின்றி வாழ்வானே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. இந்த நிகழ்த்தப்படும் கலையை பொறுத்த வரைக்கும் நீலியம்மன் கோயிலில், அடுத்து சுடலை மாடன் கோயிலில், முத்துப்பட்டன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காரையாறு அப்படின்னு சொல்லிட்டு சொரிமுத்தையனார் கோயிலில் இருக்க ஒரு முதன்மை தெய்வம். அடுத்து முத்தாரம்மன், இந்த தெய்வங்கள் இருக்கிற கோயிலெல்லாம், இந்த தெய்வம் இருக்கிற கோயிலெல்லாம் கணியான் கூத்து நிகழ்த்தப்படுது. நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது சிறு தெய்வங்களின் கதைகளில் முதன்மைப்படுத்தல். ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு முதன்மைப்படுத்தியிருக்கும். எடுத்துக்காட்டு சொன்னால் சரட்டை இசக்கி அப்படின்னு எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு குலதெய்வம் இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா சிரட்டை கூட என்னது எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லும். அப்போ சிரட்டை எடுத்து ஒரு அந்த கோயில் எல்லாம் பொங்கல் வச்சுட்டு அங்கே எல்லாத்தையும் போட்டு வந்துடும். அப்படி சிரட்டை எடுத்துகிட்டு வந்து சிரட்டை பின்னாடியே வந்துடும். அதனால தான் சிரட்டை இசக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. சிரட்டைன்னா என்னென்னா கொட்டாங்குச்சி. இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தனித்தனி கதையெல்லாம் இருக்குது. எப்படி வந்துச்சு இந்த ஊர் குலதெய்வம், அந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இது தனியாக வந்து கதையாக நிகழ்த்தப்படுறது, அதான் கணியான் கூத்து. அடுத்து கால அளவு இரவு 9 மணிக்கு ஆரம்பமாகும். அடுத்து இடைவெளி இல்லாமல் அது போய்கிட்டே இருக்கும். இரவு ஃபுல்லாக நிகழ்த்தப்படுது. அடுத்து ஒவ்வொரு சாமியை பொறுத்து கிழமையும் மாறும். இப்போ சுடலை மாடனுக்குன்னா வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குன்னா செவ்வாய்க்கிழமை. ஆனால் முழுவதுமே வந்து இரவில் தான் நிகழ்த்தப்படுது. அடுத்து நடு இரவில் சாமியாடி கணியனை கூப்பிடுவாங்க. கணியனை கூப்பிட்டு சாமி ஆடுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். மேடை அமைப்பு கோயிலுக்கு முன்புறம், நான் சொன்னேன்ல சுடலை மாடன் கோயிலுக்குன்னா அப்படி நேராக முன்புறம் மேடை அமைப்பு போடுவாங்க. இப்படி தான் மேடை போடணும். இப்போ சிலப்பதிகாரத்தில் தான் சொல்லியிருப்பாங்க, இப்படி தான் மேடை இருக்கணும், இங்கிட்டு தான் வரணும், எங்கே ஒளி விளக்கு வைக்கணும், அந்த மாதிரி நிறைய விதிமுறைகள்லாம் சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்கோம் மாதவி ஆடும்போது. ஆனால் இங்கே அந்த மாதிரி விதிமுறையெல்லாம் கிடையாது. ஒளி அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதாரண மின்சார ஒளி தான், கரண்ட்டு தான். அடுத்து இசையை பொறுத்த மகுடம் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியும் ஜால்ரா இந்த இசைக்கருவியும். நான் அந்த மகுடம் அப்படிங்கிறது வந்து தாரத்தப்பட்டைன்னு சொல்லுவோம். அதில் தப்பட்டைன்னு சொல்லுவோம்ல அந்த இதுதான். இது வேம்பு இல்லைன்னா பூவரசு மரத்தில் உள்ள அந்த வளையம் இருக்கும். அதில் வந்து கன்றுக்குட்டியோட தோலை கெட்டி செய்யப்படுறதா மகுடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு வகை அடிப்பாங்க இந்த மகுடம் அடிக்கிறதுலேயே. உச்சம் மந்தம்னு இருக்குது. மந்தம்னாலே சொல்லியும் மந்தமாக இருக்காத அப்படின்னு சொல்லுவோம். மந்தம்னா கொஞ்சம் சோர்வாக இருக்க மாதிரி. அப்போ இந்த அடியும் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது இலகிய ஓசை. உச்சங்கிறது உச்சம் நல்லா மிகுந்த ஓசையாக இருக்கும். அது வந்து உச்சபட்ச ஓசையாக இருக்கும். பாடுவோர் அப்படின்னு பார்க்கும்போது ஆசிரியர் இடது காதை வந்து இடது கையோட சேர்த்து வச்சு பிடிச்சி பொத்தி பாடுவாங்க. இடது காதை இடது கையோட சேர்த்து பொத்திட்டு பாடுவாங்க. வலது கையை வீசி வீசி பாடுவாங்க. அதுதான் வந்து இதோட முக்கியமான முறையாக இருக்குது. அடுத்து ஒப்பனை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அம்மன் கூத்து, இதில் ரெண்டு வகை இருக்குது. அம்மன் கூத்து, வேதாள கூத்து. அம்மன் கூத்துன்னா உடல் முழுவதும் திருநீர், அடுத்து இலையாலை வேப்பந்தலையெல்லாம் இருக்குல்ல, அதை ஆடையால கட்டுவாங்க. அடுத்து வேதாள ஆட்டம்னா வந்து விகார தோற்றமாக இருக்கும், முகமுடியெலாம் அணிஞ்சிருப்பாங்க. எடுத்துக்காட்டு வந்து கிடாரி படத்தில் வந்து ஒரு ஒரு பாட்டு வண்டியில் நெல் வரத்தில் ஒருத்தர் வேஷம் போட்டிருப்பார், அதான் வேதாளம். சரியா? வேதாளாட்டம். அடுத்து கணியானம் பொறுத்த வரைக்கும் 2 பேர் வந்து பெண் வேடம் கட்டி ஆடுவாங்க. அவங்களுக்கு நல்ல நீல கூந்தல் இருக்கும், கொண்டை இருக்கும், கழுத்தில் ஆபரணங்கள், கை கடிகாரம் எல்லாம் சேர்ந்து நிகழ்த்தப்படுவதாக இருக்கும். நடத்தும் முறையில் வந்து 7 கலைஞர்கள் இருக்காங்க. அண்ணாவி ஒருத்தர், துணை பாடகர் அதுக்கடுத்து அதாவது பக்கப்பாட்டு சொல்லுவாங்க, துணை பாடகர் ஒருத்தர், அடுத்து ஜால்ரா இசைப்பவங்க, மகுடம் வாசிக்கிறவங்க 2 பேர், பெண் வேடம் இடுறவங்க 2 பேர், ஆக மொத்தம் 7 பேர் இந்த கூத்தில் வந்து இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சடங்கு முறையை பொறுத்த வரைக்கும் இது நம்ம முன்னாடி சொன்னதான். அதாவது கையோட விரலை அறுத்து அதில் ரத்தம் வந்து படையல் சோறு போட்டிருப்பாங்க. அந்த படையல் சோறில் வந்து ரத்தம் சொட்டை விட்டு அதை பிசைஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா மண்டையோட்டில் கலந்து வைப்பாங்க சாமிக்கு, சுடலை மாடனுக்கு அப்படிலாம் வைப்பாங்க. இது வந்து ஒரு முறை. இன்னொரு முறை என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி கொண்டாடிகள் வந்து மயானத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 8 திசையிலும் எரிவாங்க. இது வந்து கணியான் கூத்தில் ஒரு முக்கியமான ஒரு சடங்கு முறையாக இருக்குது. அவ்வளோதான். இது இது இவ்வளவு எழுதினாலே போதும். நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹிண்ட்டு ஹிண்டாக சொல்லியிருக்கேன். முன்னாடியே எல்லா வீடியோலையும் நான் வந்து ஹிண்ட்டு ஹிண்டாக தான் எழுதியிருக்கேன். நீங்கள் இது கொஞ்சம் நீட்டி முளைக்கி எழுதிட்டனாலே உங்களுக்கு நல்ல பேஜ். கண்டிப்பாக ஒரு பெரிய கொஸ்டின், ஒரு பெரிய வினா கேட்டாங்கன்னா 3 3.5 பக்கத்துக்கு எழுதுனீங்கன்னா உங்கள் மார்க் யாராலையும் குறைக்க முடியாது. ஒரு தடவை வீடியோ புரியலன்னா மறுபடியும் புக்கு வச்சு என்னென்னலாம் நான் எழுதியிருக்கேனோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சு படிங்க, கண்டிப்பாக புரியும். நன்றி.